கத்திரிக்காய் கிரேவி பண்ணுறதுக்காக ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிடுச்சு, தக்காளி போட்டுடலாம். போட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கிடுங்க. இப்போ பூண்டு நசுக்கி அதையும் போட்டு வதக்கிடலாம். கால் கிலோ கத்திரிக்காவை நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு அதை போட்டு அதையும் வதக்கிடுங்க. கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிடுங்க. அந்த பட்டை ஸ்மெல் போ இதை விட சின்னதாக புளி எடுத்து அதை கொஞ்சம் கரைச்சி வடிகட்டி அதை ஊற்றிடலாம். நல்லா வந்துருச்சு. அதில் வந்து வேர்க்கடலை ஒரு ஐம்பது கிராம் வேர்க்கடலையை ரொம்ப நைஸாக தூள் பண்ணாதீங்க, கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி அதில் கொஞ்சம் புலரிட்டு, இது தேங்காய் சாதம், வெஜிடபிள் பிரியாணி, தேங்காய் பால் சாதம், லெமன் ரைஸ் இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.